எல்லாருக்கும் வணக்கம். என்ன கவலையாக இருக்கீங்க? யாரும் உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா? மனசு ரொம்ப வலிக்குதா? கவலையப்படாதீங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் நிறைஞ்ச இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். இன்றைக்கி நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களேன்னு நினச்சி மனசு உடஞ்சி போயிட்டோம்னா அடுத்த காலகட்டத்துக்கு நகண்டு போய் ஒரு முடிவெடுக்கிறது கூட ரொம்ப குழப்பமாயிரும். அந்த சிந்தனைகள் சிதஞ்சு போயிடும். நம்ம எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோம்னு நினைக்கிறோமோ அது ஃபெயிலியர் ஆகிடும். வலியை மனசில் எந்த அளவுக்கு தாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்டத்தை அடைய போகிறோங்கிறதுக்கு அடையாளமே அதுதான். என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், அவமானங்கள் எல்லாத்தையும் சந்தித்து சந்தித்து என் மனசு இரும்பாயிருச்சு. ஆனாலும் என்னோடய வெற்றி பாதையை நோக்கி நான் பயணிச்சுக்கிட்டே இருக்கேன் இல்லையா? எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு மனசு பக்குவப்படுத்திக்கிட்டேன். அது மாதிரி உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரும் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களே நினச்சி மனசு உடஞ்சிராமல், தவறான சிந்தனைகளுக்கும் போகாமல் நம்ம எந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோம், நம்மளோட இலக்கு எது, நம்ம எந்த சிந்தனையில் இருக்கிறோங்கிறத ஒருநிலைப்படுத்தி போய்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். ஜெயிக்கிறோமோ இல்லையோ தோக்க மாட்டோம். ரைட்டா? சிந்திச்சு எதுனாலும் முடிவெடுங்க. மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களே நினச்சி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ரைட்டா? பாய்.